நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
போலி கௌரவம் மனிதநேயம் அல்ல. நமக்கான இந்த வாழ்வு பிறர் நலன் பேணுவதற்கே வாய்த்துள்ளது என்பதுதான் உண்மை. இதனை உணர்ந்து மனம், எண்ணம், சொல், செயல் எல்லாம் ஓர் வழியில் நிறுத்தி வாழ்பவர்கள் நமக்கான இந்த வாழ்வு பிறர் நலன் பேணுவதற்கே வாய்த்துள்ளது என்பதுதான் உண்மை. இதனை உணர்ந்து மனம், எண்ணம், சொல், செயல் எல்லாம் ஓர் வழியில் நிறுத்தி வாழ்பவர்கள் மனிதநேயத்தை பேணிக் காப்பவர்கள் ஆவர். அத்தகையோருக்கு மட்டுமே மனம் ஒடுங்கும். அதனால் அவர்கள் தங்களின் வினையை உணர்கிறார்கள். இங்கு எல்லா மனிதர்களின் குணங்களும் வெவ்வேறு. அதனை தனக்கு ஏற்றவாறு எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறு. இங்கு பிறந்த எவருமே அவரவர் வினையை தீர்க்க வந்துள்ளனர் என்பதை உணர்ந்து அமைதியுடன் எதிலும் ஒன்றாமலும் யாரையும் குறைகள் கூறாமலும் இங்கு யாரை திருத்த முயன்றாலும் அது முடியாது என்பதை உணர்ந்தும் அவரவர் வினைக்கேற்ப அவரவர் செயல்கள் நடக்கின்றது என்பதை உணர்ந்தும் அன்பு செலுத்தி வாழ வேண்டும். அத்தகையவர்களே மனம் ஒடுங்குகிறார்கள். அதே மனம் ஒடுங்காதவர்கள் தன்னிலை உணராதவர்கள் ஆவர். இந்த பேரண்ட சூட்சும விதியை உணராமல் வாழ்ந்து எல்லாம் தான் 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 செய்வதாக கருதி வினையை பெருக்கிக் கொண்டே செல்வார்கள். எதையும் உணராமல் எல்லாம் நான் நான் என்று போலி கௌரவ வாழ்வை போட்டி போட்டுக் கொண்டு வாழ்ந்து பிறரை திட்டமிட்டு அவமானப்படுத்தி வல்லவராக வாழ நினைப்பார்கள். நல்லவராக இருப்பதை விட வல்லவராக இருக்க வேண்டும் என்று மனிதநேயமற்ற விளம்பர வாழ்வையே விரும்புவார்கள். குறைகளை சுட்டிக்காட்டி புரிய வைத்தாலும் நல்ல செயல்களை உணராமல் மதிக்காமல் இங்கு தங்களை வல்லவராக காட்டிக்கொள்வதிலேயே அவர்கள் துணிவார்கள். அதனால் வினைகள் வரும் என்பதை அவர்கள் என்றுமே உணர்வதில்லை. தங்களின் எண்ணம் செயலில் போலி கௌரவம், வீண் பெருமைகள் பேசி நல்ல செயல்களை கெடுப்பதை உணரவே மாட்டார்கள். தங்களின் கடமைகளை உணராமல் பிறரை வஞ்சம் தீர்ப்பதாக நினைத்து நல்லவற்றை மறைத்து வேண்டாதவரிடம் குறைகள் கூறி நல்லோர் மனதை நடுங்கச் செய்வதால் அவர்களின் போலியான கௌரவத்திற்கு ஏற்ப தகுந்த அவமானங்கள் நடக்கும். அதனை உணர்ந்தும் மீண்டும் போலி கௌரவம் கொண்டு வாழ்வார்கள். அதனால் அவர்கள் வாழ்வு முழுவதுமாக அவமானம்தான் நிரந்தரமாக இருக்கும். வேப்ப மரத்தின் வேரில் தேனை ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது அல்லவா? அப்படித்தான் மனிதர்களின் குணங்களை எவராலும் மாற்ற முடியாது. தன்னை ஆராய்ந்து தெரியாமல் தன் இருப்பில் நிலை கொண்டு கிடைத்ததில் மகிழ்ச்சி கொள்ளாமல் பிறரை ஆராய்ந்து அசைபோடுவது, திட்டமிட்டு அவமானத்தை ஏற்படுத்துவது, உண்மையை மறைத்து பொய் உரைப்பது என்று வாழும் வினையை உணராத பதர்கள் தங்களின் சுற்றத்தை திரும்பி பார்ப்பதில்லை. அங்கு திரும்பி பார்த்தால் தங்களின் போலி கௌரவம் எள்ளி நகையாடும்படி இருக்கும். யாருமே வளர்ச்சி அடைய வேண்டும் என்பது தவறில்லை. ஆனால் பிறர் வாழ்வை கண்டு மனதில் கர்வம் ஆணவம் கொண்டு போட்டி பொறாமையுடன் பேராசையின் பிடியில் வாழ்வதுதான் மிகப்பெரிய தவறு. மனம் செயல்பட்டால் வினை உருவாகும். அறிவு செயல்பட்டால் வினை மறையும். பேரறிவு நிலைத்துவிட்டால் மனம் ஒடுங்கி பிறவி பிணி நீங்கிவிடும். இங்கு எதையும் உணராமல் போலி கௌரவம் கொண்டு சமத்துவ எண்ணமின்றி நல்லோர் மீது பழிகள் சொல்வோர் யாராயினும் அவர்கள் பாவப் பிறவியாகவே வீழ்வார்கள். அந்த ஆன்மாக்களானது சாக்கடையிலும் மலம் சேரும் அசுத்தத்திலும் போய் நிற்கும். அதன் பின்னர் அவர்களின் மறுபிறவியில் அவர்கள் யாரை வஞ்சித்தார்களோ அந்த இடத்திலே அவர்களின் பிறவி வாய்க்கும். அங்கு அவர்கள் செய்த கொடுமையை அவர்களே அனுபவிக்க வேண்டி வரும். ஆக இங்கு யாரையும் நாம் பழிக்காமல் வெறுக்காமல் வாழப் பழக வேண்டும். ஏனெனில் ஆணவ அகந்தையுடன் வாழ்ந்து அழிவை நோக்கி பயணிக்கின்ற மனிதநேயமற்றவர்களுக்கு இப்பேரண்டமே தகுந்த தண்டனை வழங்க காத்து கொண்டிருக்கின்றது.
ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பெற்ற பிள்ளைகளானாலும் சரி, அவரவர் வினைகளுக்கு அவரவர்களே காரணம். கரு உருவாகி வந்ததும் அந்தந்த ஆன்மாவிற்கு தகுந்த வினைகளை தீர்க்க அதற்கான சுற்றத்தை இந்த பேரண்டமே வடிவமைத்து வழிநடத்துகின்றது. ஆக எல்லோரும் அவரவர் கரும வினையை தீர்க்கவே கருணையான இந்த பேரண்டம் நிர்ணயம் செய்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. ஆக நாம் செய்யும் எல்லா செயல்களிலும் தன்னலம் மட்டுமன்றி பிறர் நலன் பேணும் இயல்புடனும் மனித நேயத்துடனும் அன்புடனும் வாழ வேண்டும். யாரை எதிர்பார்த்தாலும் யாரை திருத்த முயன்றாலும் தோல்விதான் நமக்கு மிஞ்சும் என்ற தெளிவுடன் வாழ வேண்டும். வினையை உண்டாக்குகின்ற சாதி, மதம், பணத்தை வைத்து பேதம் பார்த்து போலி கௌரவமான வாழ்வினை ஆணவ அகந்தையுடன் வாழ்பவர்களை விட்டு விலகி நிற்க வேண்டும். எதற்கும் ஆசைப்படாமல், எதையும் எதிர்பார்த்து நிற்காமல், இதுதான் நமக்கானது என்று நினைத்தால் போதும், இந்த வாழ்வே சொர்க்கமாக மாறிவிடும். மனிதர்கள் தம் வாழ்வில் மானம், கௌரவம் இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை. தனக்கு கிடைத்த இருப்பில் நிலைத்து உழைப்புடன் நேர்மையுடன் யாரிடமும் கையேந்தாமல் யாரையும் ஏமாற்றாமல் எதிர்பார்ப்பின்றி தன்னுடைய உழைப்பால் தான தருமம் செய்து வாழ்வதுதான் கௌரவம், அதுதான் மனிதநேயம். இங்கு யார் எதையெல்லாம் சொல்லி நம்ப வைத்திருக்கின்றார்களோ அதை நாம் அறிவுடன் சிந்தித்து மனித மாண்பை இழக்கின்ற எதிலும் நம்மை நுழைத்துக் கொள்ளக்கூடாது. நம்முடைய சுய அனுபவத்தினால் உணர முடியாத எதையும் ஏற்றுக்கொள்ளவே கூடாது. நம்முடைய வினையை நீக்க வந்த சுற்றம் உறவுகளுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். யாருக்கும் தீங்கிழைக்காமல், தீங்கு நினைக்காமல் வினையாக வந்த உறவுகளுக்கு கடமையை செய்து அதிலிருந்து தப்பித்து விட வேண்டும். அப்படி அன்புடனும் மனித நேயத்துடன் வாழ்வதுதான் மானம், கௌரவம் எல்லாம். இங்கு நாம் மட்டுமன்றி நம்மை சார்ந்து வந்திருப்பது யாவுமே வினைதான் என்பதை உணர்ந்து உண்மை உழைப்புடன் நேர்மையுடன் கடமைகளை செய்து வாழ்ந்து தான் தீர்க்க வேண்டும். இயற்கை நியதியை யாவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது முற்பிறப்பில் நாம் உண்டாக்கிய வினைகள்தான் இன்று நாம் வாழ்வாக அமைகின்றது. அந்த பிறப்பில் நாம் தவறவிட்ட எதுவுமே, நாம் பின்பற்றிய யாவுமே இப்பிறவியில் நம்மை நாடி வந்து விடுகிறது.
அப்படித்தான் அன்று ஏமாற்றம் அடைந்தவர்கள் இப்பிறவியில் ஏமாற்றப்படுகிறார்கள். அதை ஒட்டிய வினைகள்தான் சுற்றமும் உறவுமாக அமைகிறது. இந்த உண்மையை உணர்ந்துவிட்டால் இங்கு யாருமே கோபம் கொள்ள மாட்டார். சமத்துவம், சமநீதி, சமதர்மம் என ஒற்றுமையுடன் சாதி மத அழுக்குப்படியாமல் இயல்புடன் வாழ்வார்கள். வினைகளை உருவாக்கும் மூட நம்பிக்கை வழிபாடுகள், சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் வினையான வாழ்வை உருவாக்கிவிடும் என்பதை உணர்ந்து எதையும் மனதால் ஒப்பீடுகள் செய்யாமல் அறிவால் சிந்திப்பார்கள். அறிவு இயங்கினால் ஏமாற்றம் அடைவோம் என்பதை உணர்ந்து செயல்படுவார்கள். அப்படியே ஏமாற்றம் அடைந்தாலும் வினை தீர்ப்பதற்காகவே நடக்கின்றது என்பதையும் உணர்ந்திருப்பார்கள். அதன் பின்னர் இங்கு நாம் ஒன்றுமில்லை, இங்கு எந்த சாதனையும் சாதனை அல்ல, நமக்கான சோதனைகள்தான் யாவும் நம்முடைய வினை தீர்விற்காக நடக்கின்றது என்பதை அகமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு யார் மீதும் கோபம் வெறுப்பு கொள்ளாமல் குறைகள் சொல்லி எதிர்வினையை உருவாக்காமல் வாழத் துவங்கி விடுவார்கள். நேர்மையுடன் தன்னை சார்ந்தவர்களுக்கும் நன்மைகள் செய்து வாழ்வதுதான் கௌரவம் என்று வாழ்வார்கள். இங்கு பெற்ற அனுபவங்கள் தான் செம்மையாக்கி வழிநடத்துகின்றது. ஆக எங்குமே குறைகள் இல்லாதவர்கள் என்று யாரும் இல்லை. மனித இயல்பை மறந்து, மனித நேயம் இழந்து, மன அமைதியின்றி அலைபாயாமல் அறிவால் சிந்தித்து உண்மையான வாழ்வை மனித நேயத்துடனும் அன்புடனும் வாழ்வார்கள். அத்தகு வாழ்வானது அன்பிற்குரியதாக, உயிர் நேசத்திற்குரியதாக, கருணையுடன் உயிர்களை பேணிக் காக்கக்கூடியதாக, எந்த எதிர்பார்ப்பும் அற்றதாக, மனதால் சிந்திக்காமல் அறிவால் பயணப்படுவதாக இருக்கும். வெற்றிக்கான வாழ்வாகவும் அமையும். இன்று கூடும் சுற்றம் யாவும் கள்ள மனத்துடன் தான் கூடுகின்றது. முகம் சுளிக்கும் செயல்கள் செய்து அதனை கௌரவம், பெருமை என்று கூறிக்கொள்கிறது. வெற்று பேச்சு பேசும் இந்த சமூகத்தில் முற்று பெற வேண்டும் எனில் அறிவுடன் சிந்தித்து புறப்பற்று அற்று அகப்பற்றுடன் வாழ துணிய வேண்டும். இங்குள்ள எதையும் அறிவால் மெய்யில் உணர்ந்து நம்முடைய இயல்பை மரபை இழந்து விடாமல் உள்ள துறவும் பூண்டு விழிப்புணர்வோடு எந்த எதிர்பார்ப்புமின்றி வாழ வேண்டும். அன்புதான் பிரதானம், கருணைதான் வாழ்வு என்று எங்கும் பேதம் காணாமல் எந்த எதிர்பார்ப்புமின்றி பிறர் நலன் பேணி அறத்துடன் கொடுத்து இயல்பில் இயற்கையோடு ஒன்றி வாழ்வதுதான் உண்மையான இறை வழிபாடு. அதுதான் உண்மையான ஆன்மீகம். அதுதான் கௌரவமான வாழ்வாகும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.